வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் தயிரில் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றியும் பார்க்க போகிறோம். என்னதான் தயிர் ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு சில தீமைகள் இருக்கிறதாக தான் சொல்லப்படுது. குறிப்பாக தயிரை வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடாத உணவுகளும் ஒரு சில உணவுகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து தயிரை நம்ம சூடுபடுத்தி சாப்பிடலாமா வேணாமா, தயிரை எந்த நேரங்களில் எடுத்துக்கொள்வது மட்டும் நன்மை, எந்த நேரங்களில் எடுத்துக்கொள்வது தீமை, தயிரோடு சேர்க்கக்கூடாத உணவுகள்லாம் என்னென்ன, அப்படி சேர்த்துக்கொண்டால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்ற அனைத்து சந்தேகங்களுக்குமே நம்ம பதிலை பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே விருப்பமான உணவு தயிர். நம்முடைய உணவு பட்டியல நம்ம தயிருக்கு மிக முக்கியமான இடத்தை கொடுத்துருப்போம். ஆனால் நம்ம கால நேரம் பார்க்காம எல்லா நேரங்களிலுமே தயிரை சாப்பிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றது மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. அப்படின்னா தயிர் சாப்பிடுவதற்கு எது சிறந்த நேரம்னு கேட்டீங்கன்னா நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மக்களே. நண்பகலுக்கு முன்பாக அப்படின்னா காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரம், அதுதான் நண்பகலுக்கு முன்பான நேரம். அந்த நேரங்களை நம்ம தயிர் சாப்பிடலாம். அதுதான் நமக்கு வந்து ஆரோக்கியமான நேரமும் கூட. அந்த நேரத்தில் நம்ம தயிரை வந்து எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா உரைய வச்சிருக்கக்கூடிய தயிரை தான் நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ உரைய வச்சிருக்கக்கூடிய தயிரில் காணப்படக்கூடிய தெளிந்த நீரை கூட நம்ம எடுத்துக்கலாம். மண் சட்டியில தயிரை உரைய வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அது இன்னமும் நல்லது. ஆனால் நம்ம அந்த நேரத்தில் வந்து பார்த்தோம்னா தயிரை வந்து வேற எந்த பதார்த்தங்களையுமே எடுத்துக்கொள்வது நமக்கு நன்மைகளை தராது. ஸோ இப்போ இந்த காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான நண்பகலுக்கு முன்பாக தயிர் சாப்பிடுவது நல்லது அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து பார்த்தோம்னா அது மட்டும் தான், அந்த டைமில் மட்டும் தான் நீங்கள் தயிர் எடுத்துக்கணும். குறிப்பாக நீங்கள் வந்து எந்த நேரங்களில் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றில் காலையில் நீங்கள் தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா காலையில் வெறும் வயிற்றில் அவங்க தயிர் சாப்பிடுவாங்க. அது போல் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் ஏற்படும். அதாவது நரம்புகளில் வந்து உங்களுக்கு இறுக்கங்கள் வந்து தென்பட ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் பாயாமலே போயிடும் உங்களுக்கு. அப்புறம் அதனால் உங்களுக்கு உடல் முழுவதும் ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காம போயிடுறதால சுறுசுறுப்பாகவே நீங்கள் இயங்க மாட்டீங்க. ஸோ பிபி ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தயிர் எடுத்துக்காதீங்க. அதே போலவே நீங்கள் இரவு நேரங்களையும் ஒருபோதும் தயிர் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னா கூட இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சளி தொந்தரவுகள் ஏற்படும், மூச்சு திணறல், சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஒருவேளை உங்களுக்கு ஆல்ரெடி மூச்சு திணறல், சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் இரவு நேரங்களில் தயிர் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு அது இன்னும் அந்த பிரச்சனைகளை அதிகமாக்கிடும். அதனால் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். காலையில் வெறும் வயிற்றிலையும் இரவு நேரங்களையும் தயிர் சாப்பிடாதீங்க. நண்பகலுக்கும் முன்பாக, அதாவது காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் தயிர் சாப்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சில பேர் வந்து தயிரை வந்து சூடுபடுத்தி சாப்பிடுவாங்க. எண்ணெய் போட்டு தாளித்து அதை வெப்பப்படுத்தி அதில் வந்து கடுகு, மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டு ருசியை சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம தயிரை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. இது போல் சூடுபடுத்தி எண்ணெய் போட்டு தாளித்து மற்ற பதார்த்தங்களை சேர்க்கக்கூடிய கருவேப்பிலை அதெல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய தயிர் வந்து நீங்கள் சுவைக்காக எடுத்துக்கொள்ள போய் அது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அது 1% கூட உங்களுக்கு நன்மைகளை தராது. நீங்கள் தயிர் சாப்பிடணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் உறைந்திருக்கக்கூடிய தயிரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சர்க்கரை சேர்த்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உடனடியாக உங்களுக்கு வந்து எனர்ஜி வரணும், ஆற்றல் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்காக சுவை சேர்க்கணும் அப்படின்னா தயிரோட நீங்கள் சர்க்கரை சேர்த்து கொண்டாலே போதுமானது தான்.
வேறு எதையுமே நீங்கள் வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஒரு சில பேர் வந்து தயிரை வந்து தினமும் எடுத்துக்குவாங்க. தயிர் வந்து தினமும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. தயிர் தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவே கிடையாது. அப்படி மீறி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அது நம்மளுடைய ரத்த குழாய்களை அடைப்பை ஏற்படுத்தும், ரத்த நாளங்களில் வந்து கொழுப்புகளை படிய வைக்கும். இதனால் நமக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்திற்கு போகாததால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய அபாயங்கள் வந்து ஏற்படும். தொடர்ந்து நீங்கள் தயிர் சாப்பிட்டீங்கன்னா உடலில் வீக்கம் ஒருவேளை உங்களுக்கு தென்படலாம், அரிப்பு பிரச்சனை ஏற்படலாம், அக்கி போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடும். தயிர் சாப்பிடுவதன் மூலமாக உடலில் வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை ஏற்படும். குறிப்பாக சுகர் ப்ராப்ளமே உங்களுக்கு வந்து ஏற்படும். எனவே நீங்கள் தினமும் தயிர் சாப்பிட்றதை விட்டுருங்க. வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாள் மட்டும் சாப்பிடலாம், அல்லது நீங்கள் 3 நாட்கள் மட்டும் தயிர் சாப்பிடலாம். 2 அல்லது 3 நாட்களும் அந்த ஒரு வேளை மட்டும்தான் நீங்கள் தயிர் சாப்பிடணும். அதாவது நண்பகலுக்கு முன்பாக சாப்பிடணும். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடைப்பட்ட நேரமான அந்த நண்பகலுக்கு முன்பான நேரத்தில் தயிர் சாப்பிடுவது நல்லது. தயிரை நம்ம எந்தெந்த உணவுப் பொருட்களோட இணைத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அப்படி எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதையும் விளக்கமாக பார்ப்போம். அந்த வகையில் தயிரையும் வெங்காயத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளது கூட மக்களே. இப்போ உங்களுக்கு வந்து தயிர் வெங்காயம் அல்லது அந்த ரைதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடிவம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முதல்ல நீங்கள் அந்த பழக்கத்தை மாற்றிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது இது நமக்கு நிறைய பக்க விளைவுகள் வந்து ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குது. ஏனெனில் தயிர் நம்மளுடைய உடலுக்கு வந்து இயற்கையாகவே குளிர்ச்சியை தரக்கூடியது. ஆனால் வெங்காயம் அப்படி கிடையாது, அது நம்மளுடைய உடலுக்கு வந்து வெப்பத்தை அளிக்கக்கூடியது. அப்போ இந்த குளிர்ச்சியை தரக்கூடிய வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியதும் உணவு ஒன்றா சேரும்போது தயிர் வெங்காயம் போன்ற தயிரும் வெங்காயமும் கலந்த வெங்காய பச்சடி, தயிர் பச்சடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலவையை நம்ம விரும்பி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அது நமக்கு ஸ்கின் அலர்ஜி, அதாவது தோல் அலர்ஜி ஏற்படுத்தும். தோல் அப்புறம் குறிப்பாக வந்து உடலில் அரிப்பு நமக்கு ஏற்படும், எக்ஸிமா, சொரியாசிஸ் போன்ற ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த குறைபாடுகள் நமக்கு உடலில் ஏற்படுத்திடும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதனால் நீங்கள் வெங்காயத்தையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. மாம்பழத்தையும் தயிரையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. சின்ன சின்னதாக மாம்பழத்தை பீஸ் பண்ணி அது கூட தயிரை சேர்த்து சாப்பிடும்போது அது டேஸ்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சாப்பிட்டோம்னா நாம தான் அவதிப்படுவோம். ஏன்னா வெங்காயத்தை போலவே மாம்பழமும் நம்மளுடைய உடலில் வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது தான். தயிரோட மாம்பழத்தை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம் வந்தோம் அப்படின்னா தோல் சம்பந்தமான நோய்கள், ஸ்கின் டிசீஸ் நமக்கு ஏற்படும். உடலினுடைய செயல்பாடுகள் தடைபடுதல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா அந்த தயிரும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மாம்பழமும் ஒன்றா சேர்ந்த அந்த கலவை வந்து செரிமானமாகும் போது நம்ம மந்தமாக செயல்படுவோம். அதனால உடலினுடைய செயல்பாடுகள் ஒட்டுமொத்தமாக தடைபடும். நம்மளால ஒரு வேலையை முழுமையாக செய்யவே முடியாது அது செரிமானமாகக்கூடிய வரையிலுமே. அதனால மாம்பழத்தையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, மீனையும் தயிரையும் ஒன்றா எடுத்துக்கொள்ளவே கூடாது. தயிர் அப்படின்றது புரோட்டீன் அதிகம் இருக்கக்கூடிய உணவுப் பொருளாகும். இது மாடுகளிலிருந்து பெறப்படுவதால் இது விலங்கு வகை புரத வகையை சார்ந்தது. அதே போல மீனில் அதிகளவு புரதம் இருக்கு, இதுவும் ஒரு விலங்கு வகை புரதம் தான். எப்போதுமே நம்ம ஒரு விலங்கு வகை புரதத்தோட இன்னொரு விலங்கு வகை புரதத்தையோ அல்லது தாவர வகை புரதத்தோட இன்னொரு தாவர வகை புரதத்தையோ சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது நமது உடலினுடைய பல்வேறு பாதிப்புகளை நமக்கு ஏற்படுத்தும். அதனால தயிரோட மீன் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறு உங்களுக்கு ஏற்படும், உணவுகள் செரிக்காம போயிடும். அப்படியே உங்களுக்கு வந்து வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், வயிற்று வலி, குமட்டல் பிரச்சனை, வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, குறிப்பாக வந்து உங்களுக்கு அந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். வாயு பிரச்சனை, அஜீரணம் தொடர்பான நிறைய செரிமான கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சர்மம் சார்ந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு ஏற்படும். ஆங்காங்கே வெண்மை நிற திட்டுக்கள் வந்து உங்களுடைய உடலில் வந்து தெரிய ஆரம்பிக்கும். தோல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் நீங்கள் குறிப்பாக தயிரோட நீங்கள் மீனை சேர்க்கவே கூடாது. பாலையும் தயிரையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒன்று நம்ம பால் எடுத்துக்கலாம் அல்லது தயிர் எடுத்துக்கலாம். அல்லது நம்ம பாலும் தயிரும் சாப்பிடணும் ஒரே நாள் அப்படின்னா நீண்ட நேரம் இடைவெளி இருக்கணும். ஏன்னா பால் வந்து எளிதில் செரிமானம் ஆகாது, தயிர் எளிதில் செரிமானம் ஆகிடும். இந்த ரெண்டு கலவையுமே ஒன்றா சேர்க்கும் போது இது வந்து ரெண்டுமே வந்து விலங்குகளிலிருந்து பெறப்படக்கூடிய புரத வகை. ஸோ இது ரெண்டும் செரிமானம் ஆகிறதுக்கு கஷ்டப்படும். அதனால் நமக்கு வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம், வாயு கோளாறு உள்ளிட்ட இந்த மாதிரி செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு இது காரணமாக அமைஞ்சிரும். அப்படின்றதால பாலையும் தயிரையும் நம்ம ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாது. உளுத்தம்பருப்பையும் தயிரையும் நம்ம ஒன்றா எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. தயிரோட உளுத்தம்பருப்பினால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது செரிமானத்தில் பிரச்சனையை உருவாக்கி இறுதியில் வயிற்று உப்புசம், வாயு கோளாறு, வயிற்று வீக்கம், வயிற்றுப்போக்கு அல்லது பேதி போன்ற மோசமான நிலைக்கு கூட கொண்டு போயிடும். அதனால் நீங்கள் நம்ம உளுத்தம்பருப்பையோ அல்லது உளுத்தம்பருப்பால் செஞ்சிருக்கக்கூடிய சூடான உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை தயிரோடு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆயில் ஃபுட்ஸோட தயிரை நம்ம சாப்பிடக்கூடாது. ஸோ சில பேர் வந்து பார்த்தோம்னா ஆயில் ஃபுட்ஸோட விரும்பி தயிரை சேர்த்து சாப்பிடுவாங்க. அப்படி நம்ம சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது ரெண்டுமே வந்து புரதம் நிறைஞ்சிருக்கு அப்படின்றதால அது செரிமானத்தை தாமதப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம விரைவில் சோர்வடைய வச்சிரும். ஸோ அந்த ஆயில் ஃபுட்ஸும் தயிரும் ஒன்றா சேர்ந்த கலவை செரிமானமாகிற வரைக்குமே நம்ம சோர்ந்து தான் காணப்படுவோம். இதன் காரணமாக தான் ஆயில் ஃபுட்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது பால் சார்ந்த பொருட்கள் எது எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு விரைவில் உறக்கம் வருவதற்கான காரணம் கூட இதுதான். அதனால நீங்கள் வந்து ஆயில் ஃபுட்ஸோட எண்ணெயில் வறுத்து பொரித்த உணவுகளோட தயிரை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீங்க. என்னதான் நீங்கள் வந்து தயிர் ஆரோக்கியமான ஒரு உணவுன்னு நினைச்சாலும் அது சாப்பிடக்கூடிய நபர்களை பொறுத்தும், சாப்பிடக்கூடிய நேரங்களை பொறுத்தும், அதே போல் சேர்க்கக்கூடிய உணவுகளை பொறுத்தும் அதில் இருக்கக்கூடிய தீமைகள் அதிகரிச்சுட்டே போகும். இந்த மாதிரி தீமைகளுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னா தயிரை வந்து அளவோடு சாப்பிடுங்க. சரியான நேரங்கள், சரியான கால அளவுகளில் எடுத்துக்கொண்டு சேர்க்கக்கூடாத உணவுகளிடமிருந்து விலக்கி தயிரை வந்து எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.